அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வள்ளலாரை பற்றியும் சிவானந்த பரமஹம்சர் இவரை நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சித்த வித்தியார்த்திகள் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மகானை பற்றி நல்லா தெளிவாக தெரிஞ்சது. அப்படி அந்த மகானுக்கும் வள்ளலாருக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி பார்க்க போகிறோம். இவர் செய்யாத அவர் என்ன செஞ்சிருக்காரு, அவர் செய்யாத இவர் என்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிற விஷயத்தை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்கலாம். இப்போ வள்ளலார் அஞ்சாம் திருமுறை வரையிலும் வள்ளலார் என்ன பண்ணியிருக்காரு, உருவ வழிபாட்டில் ஈடுபட்டிருக்கார். அஞ்சாம் திருமுறை வரை. ஆறாம் திருமுறைக்கு அவர் வரக்குள்ளதான் என்ன பண்றாரு, உருவ வழிபாட்டை வெறுக்கிறாரு. ஜாதி சமய பேதங்கள் எல்லாம் சாடுறாரு. இப்படி இவரோட பணிங்கிறது அந்த ஆறாம் திருமுறை அந்த காலகட்டத்தில் மிக அற்புதமாக இருந்திருக்கு. அதே போல் சிவானந்த பரமஹம்சரும் ஜாதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சிவானந்த பரமஹம்சர் என்பவர் கேரளாவை பிறப்பிடமாக கொண்டவர். அவரை பற்றிய கதையை நான் இன்னொரு காணொலியில போடுறேன். இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள ஒற்றுமையை பற்றி மட்டும் நம்ம இதில் பார்ப்போம். சிவானந்த பரமஹம்சர் கேரளாவை சேர்ந்தவர். கேரளாவை சேர்ந்த அந்த சிவானந்த பரமஹம்சர் அங்க ஒரு வடகரையில ஒரு ஆசிரமம் இருக்கு. அதுதான் தலைமை ஆசிரமம். மொத்தம் 5 ஆசிரமம், அதுல ஒரு ஆசிரமம் வடகரையில. அந்த ஆசிரமத்துல சிவானந்த பரமஹம்சர் வசிச்சிட்டு இருக்காரு. வச்சிட்டு இருக்காங்கன்னா அங்க ஒரு குளம் ஒன்று இருக்கு. அந்த குளத்துல நம்ம தமிழ்நாட்டிலேயாவது பரவாயில்ல, கேரளாவில் ஜாதியோட உயர் ஜாதியோட அட்டூழியங்கள் ரொம்ப அதிகமாக இருக்கும். அதாவது நம்பூதிரிகள் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நம்பூதிரிகள் தான் முதன்மையானவர்களாக அங்கே இருப்பாங்க. அவர்களோட அட்டூழியம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த ஆசிரமத்துக்கு அருகாமையில் ஒரு குளம் ஒன்று உள்ளது.
அந்த குளத்துக்கு அருகாமையில் சேரி அப்படின்ற கீழ்ஜாதி இனத்தவர் வாழக்கூடிய ஒரு இடம் இருக்கு. இப்ப அவர் வாழ்ந்த காலத்துல அந்த குளத்துல வந்து அந்த கீழ்ஜாதிக்காரங்க வந்து தண்ணி எடுக்க கூடாது அப்படின்னு நம்பூதிரிகள் அடக்கி வச்சிருந்திருக்காங்க. இப்ப நான் சொல்றது எல்லாமே கிட்டத்தட்ட சுதந்திர காலத்திற்கு முன்னாடி அடக்கி வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த கீழ்ஜாதி மக்கள் எல்லாம் சிவானந்த பரமஹம்சர்ட்ட முறையிடுறாங்க, இதை மாதிரி எங்களை தண்ணி எடுக்க விட மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு முறையிடுறாங்க. முறையிடும்போது சிவானந்த பரமஹம்சர், வாங்க நான் போய் அங்கே போய் தண்ணி எடுக்க போகிறேன், நீங்களும் என் கூட வாங்க, வந்து தண்ணி எடுங்க, குளிங்க அப்படின்னு சொல்லிட்டு அழைச்சிட்டு போகிறாரு. அழைச்சிட்டு போனவொடனே அந்த மக்களை ஆட்சி கொண்டு போய் குளத்துல இறங்குறாரு. இறங்கினவுடனே அங்கே இருக்கிற நம்பூதிரிமார்கள் எல்லாரையும் அடிக்கிறாங்க. கட்டையால் கல்லால் எல்லாரையும் அடித்து துரத்துறாங்க. துரத்தும் பொழுது ஒரு கல் வந்து சாமியோட வாயில பட்டு பல்லு வந்து ஆட ஆரம்பிச்சது. விழக்கூடிய ஒரு தருவாயில உருவாயிடுச்சு. கல்லடிப்பட்டு ரத்தமும் கசியுது. ரத்தத்தை துடைத்துட்டு மீண்டும் போய் அந்த குளத்துல அதையும் பொருட்படுத்தாம குளிக்கிறாரு. அதற்கப்புறம் அந்த மாதிரி அடித்த அந்த நபர்கள் எல்லாமே அப்படி அடித்த உடனே போயிடுறாரு, ஆசிரமத்துக்கு போயிடுறாரு. அதற்கப்புறம் அந்த கிராம மக்கள், அந்த மேல்ஜாதி மக்கள்னு சொல்றவங்க, காலரான்னு ஒரு வியாதி வருது, அந்த ஊரே அழிஞ்சு போகுது. அங்க இருக்கிற அந்த நம்பூதிரிமார்கள், இவங்க அவங்க மேல் ஜாதிக்காரன் சொன்னவங்க எல்லாம் செத்து போறான் காலராவில். அந்த ஊரே அழிஞ்சு போகுது, குட்டிச்சோறாயிடுது, அந்த ஊரே கிடையாது, சுத்தமா அந்த ஊர் வந்து அழிஞ்சு போகுது. வந்து அப்ப இருக்கிற அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள்லாம், சாமி நீங்க ஒரு கம்ப்ளைண்ட் கொடுங்க, நாங்கள் அவங்க மேலே ஆக்ஷன் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதெல்லாம் வேணாம், எல்லாம் இயற்கையோட தன்மையில நடக்கிறப்ப எல்லாம் தானா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியும், அதனால அவர் வந்து பொறுமை காக்கிறார். அதற்கப்புறம் அவங்க எல்லாமே காலராவால் இறக்கப்பட்டு அவங்கவுங்க வேற ஒரு ஊரை நாடி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப காலம் அது அப்படியே தான் இருந்துச்சு.
அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் பேராக வந்து அப்புறம் திரும்பவும் குடியேறிட்டாங்க. அந்த இடத்த இப்போ வந்து அந்த அந்த இடம் கிராமமாக தான் இருக்குது. அந்த குளம் இருக்குது, அங்கே மக்கள்லாம் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 20-30 வருஷம் கழிச்சு எல்லாம் வந்துட்டாங்க. திரும்பவும் எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டாங்க. இப்படி கீழ் ஜாதி மக்களுக்காக அந்த மேல் ஜாதின்னு சொல்றவர்களை எதிர்த்தவர் சிவானந்த பரமஹம்சர். இப்படி ஜாதி சமய பேதங்களிலிருந்து மக்களை காப்பாற்றியவர் சிவானந்த பரமஹம்சர். அதே போல் இந்த உலகத்திற்கு யோகத்தை வள்ளலாரிடம் யாருமே அந்த அவரு நீங்க இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு எது காரணம் அப்படின்னு யாருமே அவர்கிட்ட அணுகி கேட்கவே இல்லை. நீங்க பயிற்சி காரணமா, யோகம் காரணமா, தவம் காரணமா அப்படின்னு யாரும் வள்ளலார்கிட்ட கேட்கவே இல்லை. வேலாயுதம் முதலியார் மட்டும் கேட்டதா ஒரு வரலாறு இருக்கு. அது அவருக்கு சொல்லி கொடுத்தாரா சொல்லி கொடுக்கலையா, எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு நமக்கு அது தெரியல. ஆனால் வள்ளலார் ஜீவகாருண்யத்தில் ரொம்ப ஈடுபாடா இருந்தவர் என்பது நாம் உலகத்தில் இருக்கும் அனைவருக்கும் தெரிந்தது. அது மட்டும் இல்லாமல் அன்னதானம் போடுவதில் மிக ரொம்ப விருப்பப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஏன் அது அன்னதானத்துக்கு வந்து அவர் வந்து முக்கியத்துவம் கொடுத்தார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, மனோன்மணியத்தில் சொன்ன மாதிரி உலகத்திலேயே போதும் அப்படின்னு சொல்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னா அது அன்னம் மட்டும்தான். வயிறு நிறைஞ்சா மட்டும்தான் போதும்னு சொல்லுவாங்க. பாக்கி எதுக்குமே மனுஷன் போதாதுன்னு தான் சொல்லுவாங்க. அதே போல ஒரு மனிதனுக்கு தேவை என்றால் எது தேவைன்னா உணவு மட்டும்தான் அத்தியாவசிய தேவை, மிக மிக அத்தியாவசிய தேவை. அது இல்லைன்னா உயிர் போகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஆயிடும். அந்த ஜீவன் பதப்பதைச்சிரும், அந்த வயிறு வந்து பசி எடுத்துச்சுன்னா. அது மட்டுமல்லாமல் யோகிகள் மகான்களுக்கு இந்த உணவு தான் ரொம்ப பிரச்சனையா இருந்திருக்கு. அவங்களுக்கு எந்த ஆசைகளும் கிடையாது. ஒரு ஒட்டு கோமணம் இருந்தா போறோம், அவங்க எந்த இடத்துல வேணுமோ உறங்கிட்டு வாழ்ந்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனா இந்த கால மகான்கள் எல்லாம் வந்து ஹெலிகாப்டர்ல வரான், 10 காரில் வரான், அவனுக்கு 10,000 கோடி சொத்துன்றாங்க, 2000 கோடி சொத்துன்றாங்க. நமக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன், ஒரு 200 கோடி இருந்தாலே தமிழ்நாட்டை வந்து என்னால் ஓரளவுக்கு திரும்பி பார்க்க வச்சிட முடியும். எப்படி அப்படின்னா, நம்மளோட சேவையினால திரும்பி பார்க்க வச்சிட முடியும். அந்த அளவுக்கு நம்ம பண்ணிடலாம். ஆனால் இந்த 1000 கோடி வச்சிருக்கிறவன், 2000 கோடி வச்சிருக்கிறவன் என்ன பண்றாங்கன்னு தெரியல. இந்த மகான்களோட எண்ணம், மனம் எல்லாம் எதை நோக்கி இருக்குன்னா ஏழைகளை நோக்கி தான் இருக்கும். ஏன் அப்படின்னா, அவர்கள் வாழ்வதே எதற்காகன்னா ஏழைகளுக்காக தான், மக்களுக்காக தான். அவர்கள் பாடல்கள் எழுதுவதும் அவர்களோட வாழ்க்கை முறையும் யாருக்கு எடுத்துக்காட்ட நினைக்கிறாங்க, யாருக்கு சொல்ல நினைக்கிறாங்க? மக்களுக்காக தானே. மக்கள் இல்லைன்னா இங்க ஒண்ணுமே இல்லை. மக்கள் இல்லைன்னா இந்த உலகத்துல எதுவுமே கிடையாது. கோயில் கிடையாது, குளம் கிடையாது, சாஸ்திரம் கிடையாது, சம்பிரதாயம் கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லாத்துக்கும் என்ன வேணும்? மக்கள் வேணும். எல்லாமே எதற்காக? மக்களுக்காக தான். அதை தெளிவா நம்ம அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி வள்ளலார் வந்து அந்த அணையா அடுப்பை வந்து தொடங்கி வச்சார். ஒரு மகான்களுக்கு உணவு தான் ரொம்ப பிரச்சனையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அடுப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அணையா விளக்கை தொடங்கி வச்சார். அதே போல் சிவானந்த பரமஹம்சர் ஆசிரமத்திலையும் இன்று வரையிலும் பசி என்று யார் போனாலும் உணவு உண்டு. நீங்க வந்து பசிக்குது அப்படின்னு போய் நீங்க சொல்லணும். சொன்னீங்கன்னா உணவு வந்து கொடுப்பாங்க. எந்த நேரத்தில் போய் கேட்டாலும் அங்கே உணவு இருக்கும், கொடுப்பாங்க, நீங்க சாப்பிடலாம். அதே போல் இவர்களுக்கும் இவர்களுக்கும் உள்ள ஒற்றுமை யோகத்தில் அப்படின்னா, அந்த வேலாயுத முதலியார் வந்து கேட்டதாகவும் இவர் எந்த அளவுக்கு சொன்னார் அப்படின்றத வேலாயுத முதலியார் வந்து பதிவு பண்ணல. சுவாமிகிட்ட எனக்கு தெரிஞ்சு யாரும் அதிகபட்சமா கேட்டதில்லை. வள்ளலார் சுவாமிகள்கிட்ட யாரும் அதிகபட்சமா யோகத்தை பத்தி கேட்டதில்லை. ஐயா, நீங்க இந்த நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் எது, எதை நாங்க கடைபிடிக்கணும், ஜீவகாருண்ய ஒழுக்கம், இந்திரிய ஒழுக்கம் இதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஆன்மநேய ஒருமைப்பாடு இதெல்லாம் வள்ளலார் சொல்லியிருக்காரு. அது எல்லாமே நூல் வடிவத்துல அவர் சொல்லியிருக்காரு, அவர் இருந்த காலத்திலையும் சொல்லியிருக்காரு. ஆனால் யோகம்ங்கிறது ரகசியமானது, அதை நீங்க கேட்டாதான் சொல்லித்தர முடியும். ஆனால் அதையும் நூல் வடிவத்துல வள்ளலார் வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டார். ஆறாம் திருமுறையில் இருப்பது எல்லாம் யோகம்.
இரண்டாம் திருமுறையிலையும் சில சில இடத்தில் இருக்கும், மறைபொருளா இருக்கும். அதுலேருந்து இதை ஒற்றுமைப்படுத்தி கொள்ளலாம். அது அதை பற்றி விவரம் தெரிந்தவர்களுக்கு, அனுபவஸ்தர்களுக்கு மட்டுமே அது புரியும். மற்றவர்களுக்கு புரிவதற்கு வாய்ப்பில்லை. வள்ளலார் பாடல்களுக்கு நிறைய பேர் நான் பார்க்குறேன், தவறான விளக்கங்கள் எல்லாம் கொடுக்குறாங்க. வள்ளலார் உருவ வழிபாடே வேணான்னு சொன்னவர், அவரை பற்றி தவறான விளக்கங்கள் எல்லாமே நிறைய பேர் கொடுக்குறாங்க. அதே போல் சிவானந்த பரமஹம்சரும் உருவ வழிபாடை சாடுகிறார். உருவ வழிபாடை சாடுகிறார். உருவம் இல்லாதவர், இறைவன்னா யாரு? உருவம் இல்லாதவர். அந்த பொம்மையெல்லாம் கடவுள் கிடையாது, ஜீவன் தான் கடவுள். அந்த ஜீவன் சிவனானால் தான் கடவுள் அப்படிங்கிறத சிவானந்த பரமஹம்சரும் அவரோட காலத்துல சொல்லியிருக்காரு. சித்தவேதன்ற நூல்ல அதை பத்தி தெளிவா சொல்லியிருக்கார். இதே போல் இவர்கள் இருவருக்கும் நெருங்கிய தொடர்பு இருக்கு. நேரம் இல்லாத காரணத்தால் இந்த காணொலியை இத்தோடு முடிக்கிறேன். இதோட பார்ட் 2 நான் திரும்பவும் உங்களுக்கு போடுறேன். நன்றி, வணக்கம்.